வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதாங்க எழுத்தாணி பூண்டு. இது ரொம்ப குட்டியாக தான் இருக்குது. இதனுடைய பலன் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இது சித்த மருத்துவத்தில் நிறைய விஷயத்துக்கு பயன்படுத்தப்படுகிறது. அதுலேயும் குறிப்பாக ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு இது எதுக்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஆண்களின் ஆணுறுப்பை தடிமனாக மாற்றுவதற்காகவும் நீளமாக வளர்ச்சி அடைய செய்வதற்காகவும் இந்த எழுத்தாணி பூண்டு வந்து சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறதுங்க. பெண்களின் மார்பகங்களை பெரியதாக்குவதற்காகவும் இந்த எழுத்தாணி பூண்டு வந்து சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறதுங்க. இதை எப்படி நம்ம மருந்தாக பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த தலைகளை பறித்து எடுத்துகிட்டு வந்து கல்வத்துலேயோ இல்லை அம்மியிலையோ போட்டு நல்லா மைய பால் விட்டு மைய அரைச்சி, நாட்டு பசு மாட்டு பாலை பச்சை பாலை விட்டு அரைச்சி ஆண்களின் ஆணுறுப்பு மேலே பத்தா போடும்போது ஒரு 7லேருந்து 15 நாட்களுக்குள்ளே வந்து ஆணுறுப்பை தடிமனாகவும் நீளமாகவும் மாற்றும் வல்லமைப்படுத்துதுங்க. பெண்களுக்கு பெண்களின் மார்பகங்களை மேலே பற்றாக போடும்போது அதே சேம் மெத்தடை ஃபாலோ பண்ணி போடும்போது தொங்கிய மார்பகங்கள் சரியாகுங்க. அதேமாரி சிறிய மார்பகங்களை பெரியதாகவும் அழகுபடுத்தவும் இது வந்து சித்த மருத்துவ.